Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடி மாதம் பிறந்ததோட அடிப்படையில் இப்போ அதிரடியான ஒரு சோதிட தாள்களை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அடுத்த 138 நாட்களுக்கு வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான். ஆக்சுவலி இதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே மாற்றங்கள் ஏற்படும். இதில் எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம், யாருக்கு சோதனை அப்படிங்கிற முழு விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமாக இல்லை சோதனையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதாவது உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, சோதனைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு கவனமாக இருங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். 12 ராசிக்குமே ஆக்சுவலி சனி பகவானை போல் கொடுக்கவும் முடியாது, சனி பகவானை போல் கெடுக்கவும் முடியாது. சனி நினச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். சனிக்குன்னு ஒரு தனி பவரே இருக்குது. சனி நீதி தவறாத நீதிமான். சனீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பட்டம் அவருக்கு இருக்குது. அதாவது ஈஸ்வர் பட்டம் பெற்றவர் சனி பகவான். அதனால் சனீஸ்வரர் ரொம்ப சிறப்பானவர் என்று சொல்லலாம். கடவுளையே வந்து பிடித்து ஆட்டி வைக்கக்கூடிய சக்தி சனிக்கு இருக்குது. அதனால தான் சனியை நீதி தவறாத நீதிமான் என்று அழைக்கப்படுது. சனி பகவான் இந்த 2025 மீன ராசியில் இப்போ ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு வக்ரமாக நகர ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய இந்த வக்ரம் 138 நாட்கள் வரைக்கும் இருக்க போகுது. சனி பகவானுடைய வகர நிலையில் ஜோதிடத்தில் வந்து இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றாகவும் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும் என்பது பேசிக்காகவே சொல்லப்படுது. இதில் 12 ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்படும். ஆக்சுவலி இந்த வகரமாகிறது நேர்மறையான மாற்றங்களும் ஏற்படும், எதிர்மறையான தாக்கங்களும் இருக்கும். இப்போது உங்களோட ராசிப்படி அதன் விளைவுகளை வந்து சொல்கிறேன். இந்த விளைவுகளை உங்களோட ராசிப்படி நீங்கள் தெரிந்துக்குங்க, அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி பரிகாரமும் வந்து நீங்கள் சனி பயிற்சியில் நீங்கள் பண்ணணும், அதாவது சனி வகர பயிற்சியில் பண்ணணும். ஸோ பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத வீடியோவில் கடைசியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆடியில் இப்போ இந்த சனி வக்ரமாகிறது இருக்கிறதுனால இந்த 138 நாட்களும் நீங்கள் புதிய விஷயங்கள் வந்து செய்யும்போது உங்களோட ராசிக்கு சனி வக்ரத்தில் அதிர்ஷ்டம் இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா புதிய விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லைனா புது விஷயங்கள் எதையும் வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். எல்லாத்துலேயுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரி, 12 ராசிக்காரங்களுக்கும் இப்போ என்ன நடக்குங்கிறத சனியினால் சொல்கிறேன். அதாவது வக்ரத்தினால என்ன நடக்கும் அப்படிங்கிறத விவரமாக ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா விவரங்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். 12வது வீட்டில் சனி வகுரம் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு சுமாரான காலமாகும். செலவுகள் குறையும், வீண் சிக்கல்கள் குறையும். ஆனாலும் சுமாரான காலங்கிறதுனால புது முயற்சிகள் எதையும் செய்ய வேண்டாம். எது செய்கிறதாக இருந்தாலும் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அதனால் எதையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. ஸோ எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய பெரிய ஆபத்து ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் விளைவுகள் இருக்கும், பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது ரிஷபராசி. 11வது வீட்டில் வக்ர சனி இருக்குது. இதனால் உங்களோட ராசிக்கு நிதி லாபம், தொழில் வளர்ச்சி இருக்கும். ஒரு பக்கம் நிதி லாபம், தொழில் வளர்ச்சியில் லாபம், இதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை தந்தாலும் இன்னொரு பக்கம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் என்ற பழமொழிக்கேற்ப ஆரோக்கியம் இருந்தால் தான் இது எல்லாத்தையுமே அனுபவிக்க முடியும். அதனால் நிதி லாபம், தொழில் வளர்ச்சி இதெல்லாம் அடைவதற்கு நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஸோ இதுதான் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. 10வது வீட்டில் சனி வக்ரமானது இருக்குது. ஆக்சுவலி இது உங்களோட ராசிக்கு அவ்வளவா நல்லது கிடையாது. வேலையில் இடையூறுகள், வியாபாரத்தில் தடைகள் இந்த மாதிரி நிறைய ஏற்படும். ஸோ திட்டங்கள் மெதுவாக தான் நிறைவேறும். புதுசு புதுசாக எந்த புதிய முயற்சிகளையும் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். எது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் உங்களுக்கு இப்போ நேரம் நல்லா இல்லை, கொஞ்சம் 138 நாட்கள் கவனமாக இருக்கணும். என்னடா இப்படி பயமுறுத்துறனேன்னு நினைக்க வேண்டாம். கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா இழப்புகள் தவிர்க்கலாம். அப்புறம் கடகராசி. 9வது வீட்டில் உங்களோட ராசிக்கு சனி வக்ரமானது இருக்குது. ஸோ கடின உழைப்பினால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். வெற்றி எனக்கு ஈஸியாக கிடைக்கும், நான் தான் டான் அப்படின்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஆன்மீக விருப்பம் உங்களுக்கு அதிகரிக்கும். மெயினாக அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கிறதையும் இழக்கக்கூடாது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் நிறைய கடின உழைப்பு வந்து போடுங்க. எந்த அளவுக்கு உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அப்புறம் சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு 8வது வீட்டில் சனி வக்ரமானது ஏற்படுது. இதன் காரணமாக 138 நாட்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத சவால்கள் அதிகமாக வரும். அதனோட சவால்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? சவால்கள் கலந்த நிறைய கடுப்பான விஷயம், அதை தான் அப்படி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாக்கு பழியை வந்து தவிர்க்கும். வாக்கு பழியை தவிர்க்குங்கிறதுனால வாக்கு கொடுக்கக்கூடாது. பொறுமையை இந்த டைம் கடைப்பிடிக்கணும். அதுதான் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு 7வது வீட்டில் சனி வக்ரமானது உருவாயிருக்கு. எதிரிகளை வெல்லக்கூடிய சக்தி உங்கள் ராசிக்கு கிடைக்குது. அதே சமயம் பண சிக்கல்கள், துணையோடு மன அழுத்தம், உறவு பிரச்சனைகள் ஏற்படும். இந்த 138 நாட்கள் உறவு பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்கணும். நிறைய விட்டு கொடுத்து போகணும், அமைதியாக இருக்கணும்.
மனக்குழப்பம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால சனியை நீங்கள் சனிக்கிழமான வழிபாடு செய்யுங்க, பிரச்சனை குறையும். அப்புறம் துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு ஆறாவது வீட்டில் சனி வக்ரமானது ஏற்படுது. ஸோ எதிரிகளை வெல்லக்கூடிய சக்தி ஒரு பக்கம் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் நிதி முன்னேற்றம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இப்போ புது முயற்சி செய்யலாம். சனி வக்ர டைம் உங்களுக்கு ஆறாவது வீட்டில் இருக்கிறதுனால இதில் நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் வெற்றிங்கிறது நீங்கள் அடைய முடியும். ஸோ அதனால் புது முயற்சிகள் வந்து நீங்கள் செய்யலாம். அதுவும் நிதி சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்கள்லேயும் முன்னேற்றம் உங்களுக்கு உறுதியாக உண்டாகும். அப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் சனி வக்ரமானது வந்திருக்கு. அதனால் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் வராது. ஸோ தொழிலில் புதிய முதலீடுகள் செய்வதை அவாய்ட் பண்ணுங்கள். புதுசு புதுசாக முதலீடுகள் செய்து மாட்டிக்க வேண்டாம். பணப்பிரச்சனை, குடும்பத்தில் சிக்கல் இதெல்லாம் ஏற்படும். ஸோ பணப்பிரச்சனை, குடும்பத்தில் சிக்கல்கள் ஏற்படாமல் இருக்க பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. குடும்பத்தில் வாய்கள்லாம் வந்து விட்டுறாதீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக பொறுமையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நான்காவது வீட்டில் சனி வக்ரமானது வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த 138 நாட்கள் நிதி தொழிலில் லாபம் உங்களுக்கு உண்டாகும். பணவரவு உங்களுக்கு உயரும். பணவரவு உயரும்போது பணவரவை சேமிக்கிறது நல்லது. குடும்பத்தில் சொத்து தொடர்பில் சாதகமான சூழ்நிலை இருக்கும். சொத்து தொடர்பாக ஏதாவது பேச்சுவார்த்தை பேசணும் அப்படின்னா நீங்கள் அதை இந்த டைம் ட்ரை பண்ணலாம். நீங்கள் இந்த டைம் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு சொத்து தொடர்பில் சாதகமான சூழ்நிலை அமையும். அப்புறம் மகர ராசி. மூன்றாவது வீட்டில் உங்கள் ராசிக்கு சனி வக்ரமானது இருக்குது. அதனால் இந்த 138 நாட்கள் வெற்றிகள் உங்களுக்கு உண்டு. கடின உழைப்பு நீங்கள் செய்கிறதன் மூலம் பலன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் கவனமாக இல்லைன்னா ஆரோக்கியத்தில் மட்டும் பிரச்சனை வந்து நிறைய ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும். அதனால் மூணாவது வீட்டில் சனி வக்ரமாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் மகர ராசிக்காரங்க ஸ்பெஷல் கவனம் தேவை என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு கரெக்டாக வந்து ரெண்டாவது வீட்டில் சனி வக்ரமானது வந்திருக்கு. ரெண்டாவது வீட்டில் சனி வக்ரம் வந்ததுனால உங்களுக்கு இந்த டைம் பிரச்சனைகள் வந்து தீரும். இந்த 138 நாட்கள் பணவரவு உங்களுக்கு உயரும். தொழிலில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றங்கள் உண்டாகும். குடும்பத்தில் ஒரு வகையான அமைதி வந்து நிலவும். அதனால் நீங்கள் நினச்சது நினைச்ச மாதிரியே நடக்கும். ஸோ குடும்பத்தில் அமைதி இருக்கும்போதே குடும்பத்தில் முக்கிய விஷயங்கள்லாம் வந்து செய்து பயன்பெறுங்க. கடைசியாக மீனராசி. ஒன்றாவது வீட்டில் சனி வக்ரம் உங்களுக்கு இருக்குது. நிதி மற்றும் குடும்பத்தில் எந்த விதமான ரிஸ்க்கும் இந்த டைம் வேண்டாம்.
ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த 138 நாட்களும் உங்களோட இதில் வக்ரம் இருக்கிறதுனால சுமாராக இருக்கும். அதனால் எந்த விதமான ரிஸ்க்கு எடுக்க வேண்டாம், தைரியமாக செயல்படுங்க. அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து யோசித்து பண்ணுங்க. யோசிக்காமல் எதையும் பண்ணாதீங்க. யோசிக்காமல் பண்ணி பின்னாடி வந்து மாட்டிக்காதீங்க. ஸோ எது செய்கிறதாக இருந்தாலும் யோசித்து பண்ணுங்க. இந்த 138 நாட்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ 12 ராசிக்காரங்களுக்கும் சனி வக்ர நிலையில் 138 நாட்கள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண இருக்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். யாருக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு சனி வகரத்தினால 138 நாட்கள் என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தாள்கள் நிறைய வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.